அருமை அண்ணன் வைகோ அவர்கள் காலதாமதமாக வந்துவிட்டோம் என்று வருந்தி கொண்டு வந்தார்கள். மணவழகர் மன்றத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அனைவருமே தங்களுடைய தாமதத்தை எண்ணி நாங்கள் வருத்தப்படவில்லை என்பதை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். காரணம், தாங்கள் உழைக்கின்ற உழைப்பு தமிழும் தமிழனும் பாதிக்கக்கூடாது என்பதற்காக எந்த அளவுக்கு நீங்கள் உழைத்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நாங்கள் நன்றாக அறிவோம். ஆகவே காலதாமதத்தை பற்றி ஒருபோதும் நாங்கள் கவலைப்பட மாட்டோம் என்று சொல்லிக்கொண்டு அருமை அண்ணன் வைகோ அவர்கள் இங்கே நீண்டதோர் உரையை ஆற்றுமாறு அவரை அன்போடு அழைக்கிறேன்.
பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத் திருப்பிலே இருந்து வையை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்தோர் என மறுப்பிலே பயின்று மருங்கிலே வளர்கின்றாள் என்று கவிவாணர்கள் போற்றிய அன்னை தமிழுக்கு அருந்தொண்டாற்றுகின்ற மணவழகர் மன்றத்தில் ஐம்பத்தி நாலு ஆண்டுகள் முத்தமிழுக்கு விழா எடுத்து ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டிலே நடைபெறுகிற விழாவில் நானும் உரையாற்றுகின்ற உன்னதமான வாய்ப்பை பெற்ற மகிழ்ச்சியை தந்திருக்கின்ற இந்நாள் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குகின்ற மணவழகர் மன்றத்தினுடைய தலைவரும் முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதியும் தென்தமிழ் நாட்டு மக்களின் மனத்தையெல்லாம் ரணமாக்கிக் கொண்டிருக்கின்ற முல்லை பெரியாறு பிரச்சனையில் நமக்கும் ஒரு அரண் இருக்கிறது என்ற நம்பிக்கையை தந்திருப்பவருமான நீதியரசர், முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி நீதியரசர் முனைவர் அரு லக்குமணன் அவர்களே, மன்றத்தின் காப்பாளர், இந்த விழாவிலே பங்கேற்க வருக என்று என்னை அன்போடு அழைத்திட்ட பெருமகனார் பேரறிஞர் அண்ணா அவர்கள் காலத்திலிருந்து மணவழகர் மன்றத்தின் மூலமாக மாத்தமிழுக்கு தொண்டாற்றி வருகிற நீதியரசர் கோகுலகிருஷ்ணன் அவர்களே, நீதியரசர் மாண்புரு பாஸ்கரன் அவர்களே, மணவழகர் மன்றத்தினுடைய செயலாளர் கன்னியப்ப அன்புக்குரிய கன்னியப்பன் அவர்களே, பொதுவுடைமை இயக்கத்தின் மூத்த முன்னோடியும் எண்ணற்ற ஆண்டுகள் வெஞ்சிறையிலே வாடியவரும் நாடு போற்றுகின்ற பண்பாளருமான என்னுடைய மரியாதைக்கும் பேரன்புக்கும் உரிய அண்ணன் நல்லகண்ணு அவர்களே, கணினி யுகத்தில் தாய்மடி தமிழென்று நான் உரைகேட்கும் வாய்ப்பினை இன்று பெறாவிடினும் அரிய உரைகளை பெரியார் பாசறையில் வார்ப்பிக்கப்பட்ட கொள்கை மாறாமலே என்றும் சொல்லி வருகிற அன்பு சகோதரி வழக்கறிஞர் திருமதி அருள்மொழி அவர்களே, நான் மிகவும் மதிக்கின்ற வழக்கறிஞர் மோகன் அவர்களே, மணவழகர் மன்றத்தின் துணைத் தலைவர் மதிப்புக்குரிய வி எஸ் பரமசிவம் அவர்களே, ஆண்டவிந்தடங்கிய கொள்கை சான்றோர்களே, அன்புமிகு பத்திரிகையாளர்களே, வணக்கம். இத்தகைய நிகழ்ச்சிகளில், அரசியல் எல்லைகளை கடந்த நிகழ்ச்சிகளில் நான் ஒரு நாளும் தாமதமாக சென்றதில்லை. என்று நான் தாமதமாக வர நேர்ந்ததற்கு இந்த விழாவினை எடுத்து நடத்துகின்ற மணவழகர் மன்ற நிர்வாகிகளும் தமிழுக்கு தொண்டாற்றிய அண்ணாமலை அரசரை பெயராலே அமைந்திருக்கின்ற மன்றம் இந்த அண்ணாமலை மன்றம். மானமும் மனித நேயமும் எனும் தலைப்பிலே இங்கே உரையாற்றுகின்ற வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன். மானத்தை போற்றுகின்ற இந்த வீரபூமியில் மனிதநேயம் அருகாமையில் இருக்கிற உயர்நீதிமன்றத்தில் இன்று காப்பாற்றப்பட்ட நாளில் கோடானுகோடி தமிழர்களின் இதயங்களிலே நிறைந்திருந்த கண்ணீர் கொஞ்சம் நீங்கி இருக்கிற இந்த நாளில் உங்கள் முன்னால் நிற்கின்றேன்.
மணவழகர் மன்றம் தமிழ்த்தென்றல் திருவிக்கா அவர்களினுடைய பெருமைகு மிகு வாழ்வில் ஏற்பட்ட நிலைமைகளை, உணர்வுகளை, அவருடைய சமூக பார்வையை முன்வைத்து அண்ணன் நல்லகண்ணு அவர்கள் உரையாற்றினார்கள். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் இருபத்தி ஆறாம் நாள் கண்மலர்ந்த திருவாரூர் விருத்தாச்சலனார் அவர்களினுடைய அருமை திருமகன் சின்னச்சாமி என்று அன்போடு பட்டப்பெயராலே அழைக்கப்பட்ட கல்யாண சுந்தரனார் அவர்கள், அவர் தன்னைத்தானே நாட்டுக்கும் மொழிக்கும் இலக்கியத்திற்கும் தூய தொண்டுக்கும் அர்ப்பணித்துவிட்ட அந்த நாட்களில் சில ஏடுகளில் ஸ்ரீ வி கல்யாண சுந்தர முதலியார் என்று எழுதிய காரணத்தால் அவராகவே எழுதும் போது திருவி கல்யாண சுந்தரனார் என்று அவரே எழுதி, நான் திருவி கல்யாண சுந்தரனார், அதுவே திருவிக்கா என்று ஆயிற்று. கதிரவேல் பிள்ளை சரிதத்தில் தொடங்கி தமிழ் இலக்கியங்களை ஆய்வுக்கண்ணோடு பல நூல்களாக எழுதி, ஏன் இலக்கியத்திலே தமிழ் இலக்கியத்தில் பௌத்தத்தினுடைய பங்கை பற்றி கூட ஒரு நூல் எழுதி, தமிழ் தென்றல் என்ற பெயரிலே ஒரு நூல் எழுதி, பெண்ணின் பெருமையை மனையறத்துக்கு வழிகாட்டுகின்ற மணிவிளக்கான நூல்களை வழங்கி இருக்கக்கூடிய திருவிக்கா அவர்களினுடைய வாழ்க்கையை நான் எண்ணி பார்க்கிறேன். வீட்டு சிறையிலும் அவர் வைக்கப்பட்டார். நாடு சுதந்திரம் அடைந்த அந்த காலகட்டத்திலே கூட இறை வழிபாட்டை ஏற்றுக்கொண்ட தமிழ் திருவிக்கா தந்தை பெரியாரினுடைய நெஞ்சிலும் உயர்ந்த இடத்தை பெற்றிருந்தார் என்பதும், அவருடைய வாழ்க்கையினுடைய அணுகுமுறை நான் அதிக நேரம் செல்ல முடியாது. நான் பார்க்கிற போது பொது வாழ்க்கைக்கு ஒளிச்சுடராக இருக்கிறார் டாக்டர் மூவா அவர்கள். இந்த நூற்றாண்டு விழா கொண்டாடக்கூடிய இந்த காலகட்டத்தில் டாக்டர் மூவா அவர்கள் திருவிக்காவை பற்றி எழுதுகிற போது, காலுக்கு செருப்பில்லை, வெயிலுக்கும் மழைக்கும் கொண்டு செல்வதற்கு குடை இல்லை, வீடில்லை, பாங்கு பத்திரங்கள், வங்கி பத்திர வங்கி கணக்கு எதுவும் இல்லை, சொந்த வீடு இல்லை. இப்படி வாழ்ந்தவர் தான் திருவிக்கா. பணி அதிகத்தின் அதிக இருக்க இருக்க உடல் நலம் பாழான போதும் அதை கவனிக்காமல் விட்டதின் விளைவாக நீரிழிவு நோய் அவரை தாக்கி ஒரு கண் பார்வை போய்விட்டது. பின்னரும் அவர் பணி நீடித்த காரணத்தினால் மறுகண் பார்வையும் மங்கிவிட்டது. தமையனாரின் வீட்டிலே தயாரித்து அனுப்பப்படுகின்ற உணவை உண்டு தனக்கென்று எதுவுமே இல்லாமல் வாழ்ந்தார். பார்வை பழுதான அந்த வேளையில் குடக்கோலிக்கு வாடகைக்கு இருந்த வீட்டிலே கூட இன்னொரு வீட்டுக்கு மாற்ற வேண்டிய நிலைமை ஏற்பட்டதினால் புதிதாக ஒரு வீட்டுக்கு சென்று பழகிய வீட்டில் எந்த அறைக்கு செல்வது, எந்த வாசல் வழியாக நடப்பது என்று தெரியும். புதிதாக சென்ற வீட்டில், வாடகை வீட்டில் பழக்கமில்லாத காரணத்தினால் அவர் அவதிக்கு ஆளாகி காலில் புண் ஏற்பட்டு அந்த புண் ஆறாமலே இருந்து ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு கவலைகளை சுமந்தவாறே அந்த தூய தமிழருடைய உடல் கூட்டிலே இருந்து செப்டம்பர் பதினேழு தந்தை பெரியாரின் பிறந்த நாளில் திருவிக்கா அவர்கள் மறைந்தார்கள். அவருடைய புகழ் பாடும் மணவழகர் மன்றத்தில் உரையாற்றுவதென்றாலே மனதிற்கு மகிழ்ச்சியை தரக்கூடியது. அறிஞர்கள் உரையாற்றிய மன்றம், தமிழ் ஆய்வாளர்கள் உரை நிகழ்த்திய மன்றம், ஆண்டுகள் பலவாக தமிழுக்கு முத்தமிழுக்கு பெரும் தொண்டாற்றி வருகிற மன்றம். எனவே இதிலே இதற்கு முன்னரும் அவர்கள் எனக்கு உரையாற்றுகின்ற வாய்ப்பினை தந்திருக்கிறார்கள். முத்தமிழ் நாட்டுக்கு மானம் பெரிதன்றி மூச்சு பெரிதில்லை காணென்று வாழ்ந்து வந்துள்ள நாடு இந்த பைந்தமிழ் நாடு. மான உணர்ச்சி அதிகம், அதன் காரணமாகவே ஒற்றுமையும் குறைவு. ஒரே ஒரு காலகட்டத்தில் தான் மூவேந்தர்கள் ஒன்றாக இருந்ததாக சங்க இலக்கியத்தில் ஒரு பாடல் குறிப்பிருக்கிறது.
ஆனால் பழந்தமிழர் நாகரீகத்தில் மான உணர்வோடு வாழ்ந்திருக்கிறார்கள். உயிரை விட மானத்தை பெரிதாக போற்றி வாழ்ந்திருக்கிறார்கள். எத்தனையோ செய்திகளை அதிலே கூற முடியும். வஞ்சினம் கூறும் வேளையிலே எல்லாம் மான உணர்வோடுதான் மன்னர்கள் வஞ்சினம் கூறி களத்துக்கு சென்றிருக்கிறார்கள். அது தலையாலங்கானத்துக்கு சென்றாலும் சரி, மதுரை வேந்தன் அங்கு படையெடுத்து சென்றாலும் சரி, அது சோழ மன்னன் களத்துக்கு சென்றாலும் சரி, யாம்போலும் மன்னர் ஆங்கில்லை போலும் என்ற சொல் கேட்ட காரணத்தினாலே ஏற்கனவே பத்தினி தெய்வத்துக்கு கல்லெடுக்க வேண்டும் என்று இமயத்தில் கல்லெடுத்து கங்கையிலும் காவிரியிலும் நீர்ப்படை செய்து கொண்டு வர வேண்டும் என்று முடிவெடுத்திருந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனுடைய புதல்வன் தலைமகன் சேரன் செங்குட்டுவன் படையெடுத்து சென்றதும் மான உணர்ச்சியின் காரணமாகவே அவன் குயிலாலுவம் வரையிலே சென்று களமாடி வென்றதும் தமிழர் வரலாறு. அதே வேளையில் களத்திலே தோற்று போகிற மன்னன் கூட கரிகாலனோடு பெருஞ்சேரல் இரும்பொறை களத்திலே தோற்று மடிந்து தோற்று போனான். வெண்ணிக்குயத்தியார் அவனிடம் பாடுகிறார், கரிகாலனிடம், புறப்புண் நாணி வடக்கிருந்து உயிர் விட்டான், மறப்புகழ் எய்தினான், விழுமிய புகழ் பெற்றான், வடக்கிருந்து உயிர் விட்டான், உண்ணா நோன்பிருந்து உயிர் விட்டான், உன்னை விட அவன் புகழ் பெற்று விட்டான், நீ வென்றாய் களத்திலே அவனை, போர்க்களத்திலே தோற்கடித்தாய், அவன் தோற்றான். ஆனால் தோற்று போனவே என்ற மான உணர்ச்சியின் காரணமாக அவன் வடக்கிருந்து உயிர் விட்டான் என்றான். ஆக வடக்கிருத்தல் என்பதும் உண்ணாமல் தன் உயிரை மாய்த்துக் கொள்வது என்பதும் மான உணர்ச்சியின் காரணமாக என்பதும் புதல்வர்களோடு ஏற்பட்ட மனப்பிணக்கு காரணமாக கோப்பெருஞ்சோழனும் அப்படி தன்னைத்தானே உண்ணா நோன்பிருந்து மாய்த்துக் கொள்ள வேண்டும் என்று வடக்கிருந்ததும் அதுவரை நேரில் கண்டறியாத தன் புலவன் தன் நண்பன் தேடி வருவான், பிசிராந்தை தேடி வருவான், அல்லல் செல்வக்கால நிற்பினும் அல்லல் காலை நில்லலன் மன்னே. நண்பன் என்பவன் யார்? மகிழ்ச்சியும் செல்வமும் திளைக்கிற வேளையிலே உடனிருப்பவன் அல்ல, துன்பங்கள் தாக்கும் போது உடனிருந்து தோள் கொடுப்பவன் தான் நண்பன். வருவன் என்ற கோனது பெருமையும் அது பழுதின்றி வந்தவன் அருமையும் என்று பொத்தியார் பாடினார். மான உணர்ச்சியின் காரணமாகவே. இன்னொரு களம், செங்கணானோடு சேரத்து மன்னன் கணைக்கால் இரும்பறை போர்க்களத்திலே தோற்று போனான். தோற்று போனதற்கு பிறகு சிறை பிடிக்கப்படுகிறான், சிறையில் அடைக்கப்படுகிறான். அடைபட்ட மன்னனுக்கு தாகத்துக்கு தண்ணீர் கேட்டபோது தாமதமாக கொண்டு வந்து தருகின்றான் ஏவலன். அவன் மான உணர்ச்சி எழுகிறது. சிறையில் இருக்கிறான், பசியோடு இருக்கிறான், நா வறண்டு போயிற்று, தாகம் ஏற்படுகிறது, தண்ணீர் கேட்கிறான், தாமதமாக கொண்டு வந்து தருகிறான். நாடாண்டவன், அணிதேர் புரவி ஆட்பெரும் படையோடு கொற்றம் நடத்தியவன், இன்னொரு நாட்டு சிறைச்சாலையிலே கொண்டு வந்து அடைக்கப்பட்டிருக்கிறான். அவன் மான உணர்ச்சி எழுகிறது, நெஞ்சுக்குள் தளலாக எழுகிறது. அதனால் அவன் தன்னைத்தானே நொந்து கொள்ளுகிறான். இந்த மண்ணில், வீர மரபுடைய மண்ணில் குழந்தை இறந்து பிறந்தாலும் அல்லது குறையுடைய குழந்தையாக பிறந்தாலும் மார்பிலே வாள்கொண்டு கீறி புதைப்பது வழக்கம். அப்படிப்பட்ட வீரம் மணக்கும் இந்த மண்ணில் எதிரி நாட்டு சிறைச்சாலையில் ஒரு நாயை கட்டி வைப்பதை போல, சங்கிலியிலே கட்டி வைப்பதை போல என்னை பூட்டி வைத்திருக்கிறார்கள். இதற்கு பின்னரும் நான் தண்ணீர் கேட்கிறேன், தாமதமாக தருகிறான். அதையும் வாங்கி பருக வேண்டிய நிலைமைக்காலான என்னை போன்ற ஈன பிறவிகளை இனிமேல் தாய்மார்கள் ஈன்றெடுக்காமல் இருப்பார்களாக. குளவி இறப்பினும் முந்தடி பிறப்பினும் ஆளன்றென்று வாளில் தப்பார். தொடர்படு ஞமலியின் இடர்படு திரிய கேளல் கேளிர் வேளாண் சிறுபதம் மதுகையின்றி வயிற்று தீ தணிய ஈன்மரோ இவ்வுலகத்தானே என்று பாடினான். அதைத்தானே திலீபன் நெடுநாட்களுக்கு பிறகு துளி நீரும் பருகாமல் இருந்து தன்னை மாய்த்துக் கொண்டான். உலகில் எல்லாவற்றுக்கும் முன்னோடிகள் நாம் தான். கடலோடிகள் யார்? கிரேக்கர்கள் அல்ல, எகிப்தியர்கள் அல்ல, ரோமர்கள் அல்ல, தமிழர்கள். மான உணர்ச்சியின் காரணமாக அவன் தன்னை மாய்த்துக் கொண்டான் என்றால், நான் ஒவ்வொன்றுக்கும் முன்னோடிகள் என்று சொன்னேன்.
மானத்தை மறைக்கின்ற ஆடைகளை உலகிலே அணிய வேண்டும் என்ற கலையிலும் தமிழன் தான் முன்னோடி. உணவு, உடை, உறையுள் எல்லாவற்றையும் இப்படி முறை வைத்துக் கொண்டு வாழ வேண்டும் என்பதில் அவன்தான் முன்னோடி. இன்றைக்கு சேனல் போர் ஈழத்துக்கு ஏற்பட்ட கொடுமைகளை உலகத்துக்கு அறிவித்திருக்கக்கூடிய சேனல் போர்.